Audio Jungle. Audio Jungle.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு ஒரு உயிருள்ள சாட்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உயிருள்ள சாட்சினா எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான சாட்சி. நிறைய பேர் இன்றைக்கி நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்தாலும் கூட பல நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகள் நேரங்களில், நம்முடைய குறைபடும் நேரங்களில் தேவன் நம்மோடு இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு சந்தேகத்தின் கோணத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பல நேரங்களில் துக்கங்களாகவும் கவலைகளாகவும் கண்ணீர்களாகவும் நம்முடைய வாழ்க்கை வந்து நகரி நகர்ந்து கொண்டே போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நிச்சயமாக இந்த சாட்சி வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்மை படைத்த தேவன் என்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதற்கு இந்த சாட்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் நாங்கள். ஒரு இந்து பின்னணியிலிருந்து கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவியவர்கள். எங்களுடைய குடும்ப பிரச்சனை பெரிய பிரச்சனை. அதை நம்ம விரிவாக சொல்லணும் அப்படின்னா பெரிய சாட்சி. நான் இன்றைக்கு உங்களை ஆண்டவருக்குள்ள ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நிகழ்வுக்கு நேரம் நகர்த்துவதற்கான ஒரு செய்தியை மட்டுமே, சாட்சியை மட்டுமே நான் பகிர இருக்கிறேன். தொண்ணூறுகளில் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம். குடும்பமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுகொள்ள ஆரம்பித்தோம். எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு திருமணமானது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்னுடைய தாயாரை வந்து ஒரு விரியன் பாம்பு தீண்டியது. அது எப்படி நடந்தது அப்படின்னா, நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள். விவசாயம் செய்வதுதான் எங்களுடைய பிரதான தொழில். இந்த தொழிலை வருஷத்தில் ஆறு மாதம் வந்து எங்கள் ஏரியாவில் விவசாய வேலை நடக்கும். மேக்சிமம் தெரியும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு கண்டிப்பாக தெரியும். ராமநாதபுரம், சிவகங்கை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு தெரியும். ஏன்னா வந்து இந்த இந்த பகுதிகளில் வானம் பார்த்த பூமி தான் பெரும்பாலும் வந்து, அதாவது என்ன சொல்கிறதுனா, போர் சட்டோ அல்லது ஆற்று பாசனமோ அப்படி பகுதிகள் அல்ல. மழை பெஞ்சால் விளையும், இல்லைன்னா இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். ஸோ அந்த மாதிரி விவசாய குடும்பம் தான் எங்களுடைய குடும்பமும் கூட. அப்படி என்னுடைய தாயார் வந்து விவசாய வேலைக்கு சென்று வரக்கூடியவர்கள். அந்த மாதிரி ஒரு முறை விவசாய வேலைக்கு சென்று வெளியில் வேலை செய்துவிட்டு திரும்ப எங்களுடைய நிலத்தில் வந்து அவர்கள் களை பறித்து கொண்டு இருக்கும்போது ஒரு மதியானத்திற்கு மேலே ஒரு சாயந்தரமாக அந்த சூழ்நிலையில் விரியன் பாம்பு தீண்டி விட்டது என்ற ஒரு தகவல் வந்து எனக்கு கிடைக்கப்படுது. அந்த சுச்சுவேஷனை பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே நம்மளால் நம்பவே முடியாத ஒரு நிகழ்வு அது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விதி முடிந்தவர்களைத்தான் விரியன் பாம்பு தீண்டும் என்று ஒரு பழமொழி உண்டு. வேதாகமத்திலும் கூட இந்த விரியன் பாம்பை குறித்து தான் அதிக விஷத்தன்மை வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. யோவான் ஸ்நானகனும் அப்படி தான் சொல்வார், விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொல்வார். இயேசு கிறிஸ்துவும் விரியன் பாம்பு குட்டிகளே, வருகிற நரக ஆக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள், இந்த மாதிரியெல்லாம் வந்து விரியன் பாம்பை குறித்து தான் அதிக அளவில் வேதாகமத்திலையும் கூட சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே விஷம் நிறைந்த கொடிய பாம்பு அப்படின்னா விரியன் பாம்பு அப்படின்னு சொல்லலாம். மாலை நேரத்திலே தீண்டி விட்டது. அந்த நேரத்திலே விவசாய பகுதி நாட்கள் என்பதனால் வயல்வெளிகள் எல்லாம் தண்ணீர், அப்படியே தண்ணீர் தடாகம் இருக்குது. வயலெல்லாம் ஒரே வரப்பெல்லாம் ஈரமாக இருக்குது. இவங்க பாம்பு கடிச்சிருச்சுன்னு கத்தும்போது அங்கே நின்ற ரெண்டு பெண்மணிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள கைத்தாங்களாக வந்து அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே மெயின் ரோட்டுக்கு வரணும். அப்போ ரெண்டு பெண்மணிகள் அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பக்கமும் எங்கள் அம்மாவை வந்து தோளில் சாய்ச்சிக்கிட்டு அப்படியே கூட்டிக்கிட்டு ரோட்டுக்கு வராங்க. அந்த மெயின் ரோடு பார்த்திங்கன்னா ஓரியூர் டு தேவக்கோட்டை செல்லக்கூடிய அந்த மெயின் சாலைக்கு அவங்க வராங்க. எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பஸ் ரூட் வந்து அந்த நாட்கள் ரொம்ப கம்மி. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அந்த நாட்கள் வந்து டயத்துக்கு பேருந்துகள் வருவது கஷ்டம். இன்றைக்கும் வந்து அரசு பேருந்து டயத்துக்கு வர்றதில் கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் அன்னைக்கு வந்து அதை விட ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அவங்க ரோட்டுக்கு இழுத்துட்டு வராங்கிற செய்தி அந்த நேரத்தில் யாரை பார்க்குறது, எப்படி என்ன செய்கிறது அப்படின்னா, அந்த நாட்களில் இன்றைக்கி வந்து இப்போ ஆட்டோ இருக்குது, டாக்ஸி இருக்குது, என்ன இருக்குது, டக்குன்னு ஃபோன் பண்ணால் உடனே நம்ம சார்ந்த உறவுகளே நிறைய கார் வச்சுருக்காங்க, டக்குன்னு போயிடலாம். ஆனால் அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் எதுவுமே இல்லை. அப்போ என்னென்னா, ஒருத்தர் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு இந்த சரக்கு ஆட்டோ வந்து ஓட்டிக்கிட்டு இருந்தார். அவர் பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு ட்ரிங்க்ஸு ட்ரிங்க்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர், வீட்டிலே இருக்க மாட்டார். ஆனால் அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவர் அவர் ட்ரிங்க்ஸ் அடிக்காமல் வீட்டில் வண்டியில் இருக்கார். ஸோ நேராக போய் இந்த மாதிரி பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த ஆட்டோ எவ்வளோ ஸ்பீடாக போகும் உங்களுக்கு தெரியும், முப்பது கிலோமீட்டருக்கு மேலே அதிகமாக வந்து அந்த சரக்கு ஆட்டோ வந்து போகாது. இருந்தாலும் அவருடைய கடின முயற்சினால் என்ன பண்ணுறாருன்னா வேகமாக அழுத்தி விட்டார். அந்த நேரத்தில் அவருடைய துணைவியாரும் வந்து அங்கே இருக்காங்க. அவங்க செஞ்ச உதவிகளை இன்றைக்கி நான் நினைப்பேன், மறக்க மாட்டேன். ஏன்னா அந்த சுச்சுவேஷனில் யாருமே இல்லைன்ற போது டக்குன்னு எங்கள் அம்மாவை அதில் ஏற்றிக்கிட்டு கூட இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா போகும்போது கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தை தாண்டிடுச்சு. எப்படியும் கிட்டத்தட்ட பாம்பு கடித்து அவங்கள ரோட்டுக்கு கொண்டு வந்து அவங்கள அந்த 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 சரக்கு ஆட்டோவில் ஏற்றுறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கேருந்து எப்படியும் தேவக்கோட்டை என்பது ஒரு பதினேழு கிலோமீட்டர் தூரம் எங்கள் ஊர்லேருந்து. அப்படிங்கிறப்போ அந்த பதினேழு கிலோமீட்ரு போக வேண்டிய ஒரு தேவை இருக்கும்போது கிட்டத்தட்ட பயணமும் ஒரு முப்பது நிமிடத்துக்கு மேலே ஆயிரும். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை. உடனே எங்களுடைய சொந்த சொந்தக்காரங்க, அதாவது என்னுடைய பெரியப்பா மகனுடைய வீட்டுக்காரர், அதாவது எனக்கு அக்கா வீட்டுக்காரர், அவர் என்ன செய்கிறாருன்னா அங்கே தேவக்கோட்டையில் ஒரு ஒரு அரசு பணியாளராக அவர் வேலை பார்க்குறாரு, இன்றைக்கும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாம்பு கடிச்சிருச்சு, இந்த மாதிரி மருத்துவமனையில் நம்ம சிகிச்சை கொடுக்கணும்னு சொன்னோன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தனியார் மருத்துவமனையில் பாம்பு கடிக்கு சிகிச்சை வந்து ரொம்ப கம்மி தான், பட் ஆனால் அரசு மருத்துவமனைக்கு போனோம்னா சிகிச்சை வந்து நல்லா கொடுக்கலாம், எனக்கு தெரிஞ்ச மருத்துவரை நான் வந்து அவ அவேர்னஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனடியாக அவங்க வேலையை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே தேவக்கோட்டையில் இருக்க சிஹெச்சுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்து அங்கே ஏற்பாடு பண்ணி மருத்துவர் எப்போதுமே உங்களுக்கு சிஹெச்சில் என்ன நிலைமைன்னு தெரியும் மேக்ஸிமம் இல்லையா? மருத்துவர்கள் வந்து அதுவும் மாலை நேரத்தில் பிடிக்கிறது என்பது ரொம்ப சவாலான ஒரு விஷயம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டுக்காரர் வந்து ஃபோன் பண்ணி அங்கே மருத்துவரே தயார் நிலையில் வச்சிட்ருக்கிறாங்க. இங்கேருந்து நாங்கள் ஆட்டோவில் போகிறதுக்கும் அங்கே மருத்துவர் வெளியிலே நிற்கிறாங்க. இங்கே உள்ளே போய் அப்படியே ஆளை கொண்டு போய் அங்கே மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி இன்ஜெக்ஷன் போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ மருத்துவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிளட்டு வந்து அது உறையவே மாட்டேங்குது, அவங்கள வந்து காப்பாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா பாம்பு கடிச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தை தொட்டுருச்சு. அவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும், பத்து நிமிஷத்தை தாண்டிட்டாலே அந்த விஷம் வந்து உடம்பெல்லாம் பரவ ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரத்தை கடந்துருச்சுங்கிற போது ஒரு டவுட் ஆயிடுச்சு, இவங்க பிழைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். இருந்தாலும் அந்த டாக்டர் என்ன சொன்னார்னா, நிச்சயமாக கடவுள் அனுக்கிரகம் இருந்தால் இவங்க உயிர் பிழைப்பாங்க, எங்களால் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனையில் அவ்வளோ பெரிய ஸ்பெஷாலிட்டிலாம் கிடையாது. பட் ஆனால் அவங்க இன்ஜெக்ஷன்லாம் வர வச்சு டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த அமைந்த போது அந்த நடந்த நிகழ்வு வந்து எனக்கு பெரிய ஆச்சரியத்தை நான் இன்றைக்கும் நினைத்து நினைத்து தேவனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வயல்காடு, யாருமே இல்லாத பகுதி, அங்கே ஒரு அங்கே அங்கங்கே ஒரு சில ஆட்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பாம்பு கடிச்சிருச்சுன்னு எங்கள் அம்மா சத்தம் போடும்போது அங்கிருந்து ரெண்டு பெண்கள் ஓடி வந்து, அதுவும் அந்த தண்ணீர் நிறைந்த அந்த வயல்காட்டு பகுதிகளிலே அவர்களை தோளில் சுமந்து அரை கிலோமீட்டருக்கு மேலே அவங்க தூக்கிட்டு வந்து, என்றைக்குமே வீட்டில் இல்லாத ஒரு நபர் அன்னைக்கு சரக்கடிக்காமல் அவர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணாமல் அவர் வீட்டில் தன்னுடைய வாகனத்தோடு அங்கே இருந்து அவருடைய துணைவியாரும் கூட இருந்து எல்லாருமே சேர்ந்து உடனடியாக அந்த ஆட்டோவில் ஏற்றி கொண்டு வந்து மருத்துவமனையிலேயே இல்லாத டாக்டர் அன்னைக்கு இருந்து அவசர அவசரமாக எல்லாத்தையும் மிக சரியாக நேர்த்தியாக ஒரு மணி நேரத்தில் அந்த அந்த நிகழ்வு வந்து ஒரு பிக்சர்டு நிகழ்வாக இருந்தது. பிக்சர்டு அதாவது என்ன சொல்ல போனால் ஒரு அரேஞ்ச் பண்ணப்பட்ட நிகழ்வு மாதிரி அந்த நிகழ்வு இருந்தது. இன்னைக்கு நினைச்சாலும் கர்த்தராகிய ஆண்டவருக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். தேவன் இல்லை என்று யார் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அந்த நேரத்தில் எல்லாவற்றையும் நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும், வராதுன்னு இல்லை. ஆனால் அந்த பிரச்சனைகளை எப்படி தேவன் நன்மையாக மாற்றுகிறாங்கிறத நான் அதிலிருந்து உணர்ந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுவதும் அங்கே இரவெல்லாம் வந்து விழித்து இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. உறங்கக்கூடாது, பாம்பு கடிச்சிருச்சுன்னா தூங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட அவங்க அன்கான்சியஸ், அதாவது எந்த நிலைமையில இல்லை, பயங்கரமாக வலிக்குதுன்றாங்க. பிளட்டு உறையவே கிடையாது. அப்போ எல்லாருமே நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படிங்கிற போது நம்ம சர்ச்சில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து வந்து பார்த்து என்ன பண்ணாங்கன்னா ப்ரேயர் பண்ணாங்க. எல்லாருமே ப்ரேயர் பண்ணோம். அப்போ என்னுடைய ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருந்தாங்க. மூணு மாதம் வந்து என்னுடைய ஒய்ஃபு கன்சீவாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்த சொற்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் அக்செப்ட் பண்ணி நாங்கள் மேலே வர்றதுக்கு ரொம்ப நாளாச்சு. இவ வந்து புதுசாக வந்திருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இவன் இந்த மாமியாருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு என் மனைவியே என் சொந்தக்காரங்களே பல் போட்டு பேசுவாங்க, பேசுனாங்க காதுபட.
பல விஷயங்கள், அது என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் தனக்கு வாய்க்கு என்னென்னலாம் வருமோ அதெல்லாம் பேசுவான் இல்லையா? இவங்க வந்து இந்த மாதிரி நம்ம தெய்வங்களை விட்டுட்டு இந்த தெய்வத்தை வணங்க போனதுனால தாங்க நம்ம தெய்வம் அவங்கள தண்டிச்சிருச்சு, இப்படியெல்லாம் வந்து வார்த்தைகள் வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ நான் ஆண்டவரே எப்படியாவது வந்து எங்கள் அம்மா பிழைக்கணும், ஏன்னா எங் எங்கள் அம்மா விட்டால் எங்களுக்கு வந்து ஆதரவுக்கு யாரும் இல்லை, எங்கள் அப்பாவுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எப்படியாவது பிழைக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தோடு நம்ம ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். மறுநாள் வந்துருச்சு, அப்போவும் பிளட்டு வரையலை. இப்போவும் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தை கடந்தால் தான் நாங்கள் எதையும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையில் ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, பிளட்டு லைட்டாக உரைய ஆரம்பித்தது. டாக்டர் வந்தாங்க, இனி அவங்களோட உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அவங்க நூறு சதவீதம் கண்டிப்பாக கிளியர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் அந்த ஆஸ்பத்திரியிலே நம்ம வச்சுருந்தோம். மூன்று மூன்று நாள் முழுக்க அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டு ஃபுல்லாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கான்சியஸ் வந்து நார்மல் நிலைமைக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கும் எங்கள் அம்மா எங்களுக்கு துணையாக எங்களோட ஆண்டவர் உயிரோடு வச்சிருக்கிறார். ஒரு விரியன் பாம்பு கடித்து ஒருத்தர் உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எங்கள் அம்மா இன்றைக்கும் ஆண்டவருக்குள்ள சாட்சியாக இருக்காங்க. விரியன் பாம்புன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? கடித்த பாம்பு விரியன் பாம்பு தான் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா? பெரும்பாலும் வந்து ஒரு கருத்து சொல்லுவாங்க, பாம்பு மனுஷனை கடிச்சிருச்சுன்னா அந்த பாம்பு மயக்கம் அடைஞ்சிருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை போல் என்னென்னா, அந்த பாம்பு கடித்த பாம்பு நிச்சயமாக வந்து அங்கே எப்படியாவது இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுனால பக்கத்தில் எங்கள் ரிலேட்டிவ் அங்கே ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து நீங்கள் இங்கே தேடி பாருங்க அப்படிங்கிற போது அவர் வந்து அந்த இடத்த தேடி பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளோ பெரிய விரியன் பாம்பு அந்த இடத்துல மயக்கத்திலே கிடந்துச்சு. அவர் அடித்து அந்த பாம்பை பைக்கில் போட்டு எடுத்துட்டு இங்கே கொண்டு வந்து இங்கே ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து டாக்டர்கிட்ட காட்டினாங்க, இந்த பாம்பு தான் கடிச்சது அப்படின்னு காட்டினாங்க. டாக்டரே பார்த்து மிரண்டார், இவ்வளோ பெரிய பாம்பு கடிச்சு இந்த அம்மா வந்து உயிரோட இருக்கிறாங்க நினச்சி பெரிய ஆச்சரியங்க, கடவுள் உங்களுக்கு பெரிய மிராக்கள் பண்ணியிருக்காருங்க அப்படின்னு சொன்னார். உண்மையிலே நான் ஆண்டவருக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக நினச்சிக்கிறீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நிச்சயமாக தேவன் தீர்த்து வைக்க வல்லமையுள்ளவர், அவர் போதுமானவராக இருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. யார் என்ன வேணால் சொல்லட்டுங்க, ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஆண்டவர் இல்லைன்னு சொல்கிறது யார் தெரியுமா? ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போமா? சங்கீத புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். தேவன் இல்லை என்று சொல்லுகிறவன் யார் என்றால் மதிகெட்டவன், தன் இருதயத்தில் சொல்லிக்கொள்வான். அவன் ஏன் சொல்றேன்னா, அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிற ஒரு தங்களை கெடுத்து அருவருப்பான செயல்களை செய்வதற்கு அவனுக்கு ஒரு வழி தேவைன்னா, தேவன் இல்லைன்னு சொல்லிட்டா தான் இஷ்டம் போல வாழும். தேவன் இல்லை என்று சொல்லுகிறவன் யார் என்றால் மதிகெட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மதிகெட்டவன் என்றால் என்ன அர்த்தம்? புத்தி இல்லாதவன், அதாவது அந்த மூளையை சரியாக உபயோகிக்க தெரியாதவன் அல்லது அறிவை பயன்படுத்த தெரியாதவன் என்று சொல்லப்படும். நான் இந்த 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 சாட்சியை சொல்லுவோட நோக்கம் என்னென்னா, நிறைய உறவுகளை என்னால் பார்க்க முடியுது கிறிஸ்தவர்கள். என்னென்னா, தொய்ந்து போன நிலையில் கவலையோட, கண்ணீரோட, கஷ்டத்தோட இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தீர்க்க முடியும், ஆண்டவருக்கு இதை தீர்க்க வந்து சக்தியற்றவராக இருக்கிறாரேங்கிற நிலையில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையில் இது எவ்வளோ பெரிய அவிசுவாசமான ஒரு சூழல். தேவன் உண்டென்றும் அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் நன்மை செய்கிறார் என்றும் ஒருவன் நம்புவான் என்றால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் தேவன் அவனுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு கிறிஸ்துவும் நம்ப வேண்டும். தேவன் தாமே உங்களை யாவரையும் நடத்துவாராக. ஆமென்.